இல்லை, இது என்பது இந்த சட்டத்தை நாம் மதிக்கிறோம், எந்த பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. சட்டம் என்பது எல்லாம் பொதுவாக இருக்க வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை விரும்புகிறோம். ஆனால் ஜனாதிபதி என்பவர் அல்லது அமைச்சர்கள் என்பவர்கள் எல்லாம் முழுநேர வேலையாட்கள், பணியாட்கள், அரசு ஊழியர்கள் அல்ல. 8 மணியில் சென்று 4 மணி வருவதற்கு அரசு ஊழியர்கள் அல்ல, முழு நேர பணியாட்கள். இதெல்லாம் பாருங்களே, நான் கேபினட் அமைச்சராக கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அரசு வாகனத்தில் செல்கிறேன். திரும்பி வரும் பொழுது அனுராதபுரத்திலே என் நண்பரை பார்க்கிறேன். எனக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அவருடைய விருந்து உண்ண செல்ல வேண்டும் அல்லவா? பார்க்க வேண்டும் அல்லவா? இந்த முறை இப்படி பார்த்தால் அது செய்ய முடியாது. அது அரசு வளங்களை அபரிதமாக தரவாக பயன்படுத்துவதற்கு சமானமாகிவிடும். அப்படி அல்ல, பிழை அது. அப்படி செய்ய முடியாது. ஆகவே அமைச்சர்கள், ஜனாதிபதி போன்றவர்கள் எல்லாம் முழுநேர ஊழியர்கள். கடமை சரி செய்கிறார்களா என்று பார்க்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். திருடுகிறார்களா, ஊழல் செய்கிறார்களா பார்க்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த கடமை செய்யும் பொழுது அங்கே இறங்கினார், இங்கே போனார்கள் என்று சொல்வது என்பது பிழை. இது என்பது கருத்து. இப்படி சட்டத்தை மதிக்கிறோம், பார்ப்போம்.